வணக்கம். காலை பழக்க வழக்கங்கள் மேலையும் உங்க ஆரோக்கியம் மேலையும் நீங்க காட்டுற அக்கறைய பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட அந்த யூடியூப் வீடியோ குறிப்புகளை வச்சுதான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா.
நம்ம பல பேரோட காலைகள் ஒரு கப் சூடான டீயோ காஃபியோட தான் தொடங்குது. அது ஒரு சடங்கு மாதிரி.
ம் உண்மைதான்.
ஆனா அந்த பழக்கத்துக்கு பதிலா வெறும் வெதுவெதுப்பான நீர்ல எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சா உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு அந்த வீடியோஸ்ல பெரிய வாக்குறுதிகளை கொடுக்குது.
ஆமா.
இன்னைக்கு நம்மளோட நோக்கம் அந்த வீடியோ சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பிரிச்சு மேய்ந்து அதுக்கு பின்னாடி என்ன தர்க்கம் இருக்குன்னு பார்த்து இந்த மாற்றத்தை முயற்சி செய்ய நினைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுக்கறது தான்.
நிச்சயமா. இது மாதிரி எளிமையான இயற்கையான சுகாதார குறிப்புகள் மக்களை ரொம்ப ஈர்க்கிறதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் இருக்கு.
அது என்னது?
பெரிய செலவோ முயற்சியோ இல்லாம நம்ம சமையலறையில இருக்கிற ஒரு பொருளை வச்சே நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்க முடியுங்கிற எண்ணம் ரொம்ப அப்சர்வ் ஆனது.
கரெக்ட்.
நீங்க அனுப்புன அந்த வீடியோவும் அப்படிதான். செரிமானம், எடை குறைப்பு, சரும பொலிவுன்னு பல கோணங்கள்ல இந்த ஒரு பழக்கத்தோட நன்மைகளை பட்டியலிடுது. நாம இப்ப அந்த வாதங்களை ஒவ்வொன்றாக எடுத்து அது எவ்வளவு தூரம் நம்பகத்தன்மையோட இருக்குன்னு ஆராய்வோம்.
சரி, அப்போ முதல் கேள்விக்கே வருவோம். காலையில நாம குடிக்கிற முதல் பானம் ஏன் இவ்வளவு முக்கியம்?
ம்
இரவு முழுக்க கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் சாப்பிடாம தண்ணீர் குடிக்காம இருக்கோம். அதனால காலையில எழும்போது நம்ம உடல் ஒருவித நீரிழப்பு நிலையில, அதாவது டீஹைட்ரேட்டடா இருக்கும்னு அந்த வீடியோ சொல்லுது. இது உண்மையா?
ஆமா, அது ஓரளவுக்கு உண்மைதான். தூக்கத்துல வியர்வை மூலமாகவும் சுவாசம் மூலமாகவும் நம்ம உடல்ல இருந்து நீர் வெளியேறிக்கிட்டே இருக்கும்.
ஓ, அப்படியா?
அதனால காலையில லேசான நீரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல நம்ம செரிமான மண்டலமும் ஓய்வு நிலையிலிருந்து மெதுவா செயல்படத் தொடங்கும்.
சரி.
இந்த சூழல்ல உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்க நாம குடிக்கிற முதல் பானம் ரொம்ப முக்கியம். அந்த வீடியோவின் படி இந்த எலுமிச்சை நீர் தான் அதுக்கு சரியான தொடக்கம்.
அதோட தயாரிப்பு முறை ரொம்ப எளிமையா இருக்குமே.
ரொம்ப எளிமை. ஒரு கப் வெதுவெதுப்பான நீர்ல அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு, தேவைப்பட்டா கொஞ்சமா தேன் சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான்.
இதுல வெதுவெதுப்பான நீர்ங்கிற வார்த்தைய அந்த வீடியோ ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா.
ஏன் குளிர்ந்த நீரோ அல்லது நல்ல கொதிக்கிற சுடுநீரோ பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏதாவது காரணம் சொல்லுதா? நம்மள பல பேர் காலையில எழுந்ததும் ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ் வாட்டர் குடிக்கிற பழக்கம் இருக்குதே.
நல்ல கேள்வி. அந்த வீடியோ இதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குது. காலையில நம்ம செரிமான மண்டலம் வந்து மென்மையா இயங்க தொடங்குற நேரம் அது.
ம்.
அந்த நேரத்துல திடீர்னு ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது அது ஒரு அதிர்ச்சி மாதிரி இருக்குமா. செரிமான உறுப்புகளுக்கு போற ரத்த ஓட்டத்தை குறைச்சு அந்த செரிமான ப்ராசஸை இன்னும் மெதுவாக்கிடும்னு சொல்லுது.
ஓ, சரி. அப்போ கொதிக்கிற சுடுநீர்?
அதே சமயம் கொதிக்கிற சுடுநீர்ல எலுமிச்சை சாறை சேர்க்கும்போது எலுமிச்சையில இருக்கிற முக்கியமான வைட்டமின் சி மற்றும் சில என்சைம்கள் அதோட தன்மையை இழந்துடும்.
அதோட சத்து போயிடும்.
ஆமா, அதனால தான் குடிக்கிற சூட்டுல, அதாவது வெதுவெதுப்பா இருக்கிறது தான் சிறந்ததுன்னு அந்த வீடியோ பரிந்துரைக்குது. அதோட இத காலையில வெறும் வயித்துல மட்டும்தான் குடிக்கணும்னு ஒரு கண்டிஷன் போடுது.
சரி, நீங்க இந்த இருபத்தி ஒரு நாள் சவாலை ஏத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். முதல் இரண்டு நாட்கள்ல நீங்க கவனிக்கக்கூடிய முதல் மாற்றம் என்னவா இருக்கும்? அந்த வீடியோவின்படி அது உங்கள் செரிமான மண்டலத்துல தான் தொடங்கும்னு சொல்லுது.
ஆமா.
ஆனா இங்க எனக்கு ஒரு சின்ன குழப்பம். எலுமிச்சைங்கிறது அமிலத்தன்மை, அதாவது அசிடிக் உள்ளது. ஏற்கனவே அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது எப்படி உதவும்? இது ஒரு முரண்பாடா தெரியலையா?
மிக முக்கியமான கேள்வி. இதுதான் இந்த விஷயத்தோட மையப்புள்ளியே.
அப்படியா?
அந்த வீடியோவில இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் இருக்கு. எலுமிச்சை பழமா இருக்கும்போது அமிலத்தன்மை கொண்டதா தான் இருக்கு. ஆனா அது நம்ம உடலுக்குள்ள போய் செரிமானம் ஆன பிறகு ஒரு காரத்தன்மை, அதாவது அல்கலைன் விளைவை ஏற்படுத்துமா.
என்னது, காரத்தன்மையா?
ஆமா, அதாவது செரிமானத்துக்கு பிறகு அதோட சிட்ரிக் அமிலம் உடைக்கப்பட்டு பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் உடல்ல தங்குறதால உடலோட ஒட்டுமொத்த பிஹெச் அளவை சமன் செய்து அமிலத்தன்மையை குறைக்குது.
ஓ, இது ஒரு கெமிஸ்ட்ரி மாதிரி இருக்கு.
<laughs> கிட்டத்தட்ட அப்படிதான். இந்த வேதியியல் மாற்றம் தான் இங்க முக்கியமான விஷயம். இதனால தான் வாய்வு தொல்லை, வயிறு உப்புசம் மாதிரியான பிரச்சனைகள் குறையும்னு அந்த வீடியோ வாதிடுது.
ஓ, அப்போ அதோட வெளித்தன்மைக்கும் உடலுக்குள்ள ஏற்படுத்துற தாக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இது ஒரு புதுமையான தகவல்.
ஆமா.
செரிமானம் சீரானா மத்த பிரச்சனைகளும் சரியாகும்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
அது ஒரு சங்கிலி தொடர் விளைவு மாதிரி. அந்த வீடியோ சொல்றபடி இந்த பானம் வயிற்று அமிலத்தை சீராக்கி பித்த நீர் உற்பத்தியை தூண்டுது.
ம்.
இதனால நாம சாப்பிடுற உணவு சரியா உடைக்கப்பட்டு சத்துக்கள் சரியா உறிஞ்சப்படுது. இதோட நேரடி விளைவா குடல் இயக்கம் சீராகி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது படிப்படியா குறையும். இது ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
சரி, செரிமானம், நச்சு நீக்கம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள்ல என்னோட கண்ணை உறுத்துன ஒரு விஷயம் எடை குறைப்பு.
ஆமா.
இது வெறும் வெதுவெதுப்பான நீரும் எலுமிச்சம்பழமும் தானே. இது எப்படி எடைய குறைக்கும்னு அந்த வீடியோ விளக்குது. இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வாக்குறுதியா தெரியுதே.
ஆமா, இந்த எடை குறைப்புங்கிற வார்த்தை தான் பலரையும் ஈர்க்குது. ஆனா அந்த வீடியோ இதை ரொம்ப யதார்த்தமா அணுகுது. இது ஒரு மேஜிக் பானம் இல்ல, ஒரே ராத்திரியில எடையை குறைக்காதுன்னு தெளிவா சொல்லுது.
அப்போ
ஆனா இது எடை குறைப்பு முயற்சிக்கு ஒரு உதவிகரமா இருக்கும்னு விளக்குது. அதுக்கு இரண்டு காரணங்களை சொல்லுது.
என்னன்னா அது?
முதல் காரணம் தெர்மோஜெனசிஸ், அதாவது வெதுவெதுப்பான நீரை நம்ம உடல் அதோட இயல்பு வெப்பநிலைக்கு கொண்டு வர கொஞ்சம் சக்தி செலவழிக்கும். இது ஒரு பெரிய கேலோரி எரிப்பு இல்லைனாலும் தினமும் செய்யும்போது காலப்போக்குல ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓகே, அப்போ ரெண்டாவது காரணம்?
ரெண்டாவது காரணம் எலுமிச்சையில இருக்கிற பெக்டின் அப்படிங்கிற ஒரு வகை நார்ச்சத்து.
பெக்டின்.
ஆமா, இது வயித்துல ஒரு விதமான நிறைவான உணர்வை கொடுத்து பசியை கட்டுப்படுத்துமா. இதனால தேவையில்லாம சாப்பிடுறது குறையும்.
சரிதான்.
மேலும் டீ, காஃபிக்கு பதிலா சர்க்கரை இல்லாத இந்த பானத்தை குடிக்கும்போது அதிலேயே ஒரு கணிசமான கலோரி உட்கொள்ளல் குறையுது. ஆக இது ஒரு துணை புரியும் கருவியை தவிர முழுமையான தீர்வு இல்லைன்னு அந்த வீடியோ தெளிவுபடுத்துது.
அப்போ உடற்பயிற்சி, டயட் எல்லாம் முக்கியம்.
நிச்சயமா, ஆரோக்கியமான உணவு பழக்கம், உடற்பயிற்சியோட சேர்த்து இதை பின்தொடரும் போதுதான் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுது.
அந்த விளக்கம் நம்பும்படியா இருக்கு. அடுத்ததா டீடாக்ஸ், அதாவது நச்சு நீக்கம் பத்தி பேசலாம். இந்த வார்த்தையை இப்போ நாம அடிக்கடி கேக்குறோம். இந்த பானம் எப்படி உடலை நச்சு நீக்கம் செய்யுதுன்னு அந்த வீடியோ சொல்லுது.
அந்த வீடியோவின் படி இது கல்லீரலை மையமாக வைத்து செயல்படுது. கல்லீரல் தான் நம்ம உடலோட பிரதான சுத்திகரிப்பு நிலையம்.
ம்
இந்த எலுமிச்சை நீர் கல்லீரல்ல இருக்கிற என்சைம்களோட உற்பத்தியை தூண்டி அது இன்னும் திறமையா வேலை செய்ய உதவுமா. இதனால ரத்தத்துல இருக்கிற நச்சுக்களும் உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளும் திறம்பட வெளியேற்றப்படும்னு சொல்லப்படுது.
இதனால நமக்கு எப்படி தெரியும்?
இதன் விளைவா உடல் புத்துணர்ச்சியாக உணரும், காலை நேரத்துல ஏற்படுற சோர்வு குறையும், ஒரு விதமான லேசான உணர்வு கிடைக்கும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
உடலுக்குள்ள இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்தா அதோட தாக்கம் நிச்சயம் வெளியிலயும் தெரியணும் இல்லையா?
ஆமா.
அந்த வீடியோ இந்த உள்ளுறுப்பு சுத்திகரிப்ப நம்ம சர்ம ஆரோக்கியத்தோட ரொம்ப அழகா இணைக்குது. அது எப்படி?
ஆமா, அது ஒரு புத்திசாலித்தனமான இணைப்பு. உடலோட ஆரோக்கியம் முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
அந்த வகையில எலுமிச்சையில அபரிமிதமா இருக்கிற வைட்டமின் சி பத்தி அந்த வீடியோ பேசுது. வைட்டமின் சி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்.
அது என்ன செய்யும்?
அது நம்ம சர்மத்துல இருக்கிற செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பாதிப்புல இருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்குது.
ஓ, கொலாஜன். அது சர்மத்துக்கு ரொம்ப முக்கியம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அதேதான், இந்த கொலாஜன் தான் நம்ம சருமத்தை உறுதியாவும் பொலிவாவும் வச்சுக்கிறதுக்கு காரணம். இதனால முகப்பருக்கள் வர்றது குறையும், கரும்புள்ளிகள் மங்கும், சருமத்துக்கு ஒரு இயற்கையான பளபளப்பு கிடைக்கும்னு அந்த வீடியோ விளக்குது.
ஆனா இதுலயும் பலன் கிடைக்க எவ்வளவு நாள் ஆகும்னு ஏதாவது சொல்லுதா? ஏன்னா உடனடி பலன்களை எதிர்பார்க்கிறது தான் மனித இயல்பு.
அங்கதான் அந்த வீடியோ மறுபடியும் யதார்த்தத்துக்கு வருது. தொடர்ச்சியான பயன்பாடு, அதாவது கன்சிஸ்டன்சி தான் முக்கியம்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
ஒரு நாள் குடிச்சா பத்தாது.
கண்டிப்பா பத்தாது. ஒரு நாள் குடிச்சிட்டு மறுநாள் சருமம் பளபளப்பாகிடும்னு எதிர்பார்க்க கூடாது.
இத ஒரு வாழ்க்கை முறை பழக்கமா மாத்தும் போதுதான் சில வாரங்கள் அல்லது மாதங்கள்ல அதோட பலனை சருமத்துல பார்க்க முடியும்னு தெளிவா சொல்லுது.
சருமத்தை தாண்டி இன்றைய காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தி பற்றியும் அந்த வீடியோ சில வாக்குறுதிகளை கொடுக்குது. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இதுல வைட்டமின் சி மறுபடியும் கதாநாயகனா வருது. வைட்டமின் சி நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட முக்கிய வீரர்களான வெள்ளை ரத்த அணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்க உதவுது.
ஓ,
இதனால அடிக்கடி சளி, இருமல் பிடிக்கிறத தடுக்கும், ஒருவேளை வந்தாலும் அதோட தீவிரத்தை குறைக்கும்னு அந்த வீடியோ சொல்லுது.
இது கேட்க நல்லா இருக்கு.
குறிப்பா மழைக்காலம், பனிக்காலம் மாதிரி காலநிலை மாறும் சமயங்கள்ல நம்மள பலருக்கும் எளிதா சளி பிடிக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த பானம் ஒரு நல்ல பாதுகாப்பு கவசமா இருக்கும்னு ஒரு நடைமுறைக்கு உகந்த ஆலோசனையும் கொடுக்குது.
இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் சில விதிவிலக்குகள் இருக்குமே. இந்த பானம் எல்லோருக்கும் ஏற்றதுதான் அந்த வீடியோ சொல்லுதா, இல்ல ஏதாவது எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கா?
ம்
இது ஒரு பொறுப்பான தகவல் மூலமா இருந்தா நிச்சயம் எச்சரிக்கைகள் இருக்கணும்.
நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு சரி. அந்த வீடியோ இந்த விஷயத்துல ரொம்ப பொறுப்பா நடந்து கொள்ளுது. இது எல்லோருக்கும் ஏற்றதல்லன்னு ஒரு பட்டியலையே கொடுக்குது.
உதாரணத்துக்கு?
உதாரணமா இரைப்பை புண், அதாவது கேஸ்ட்ரிக் அல்சர் அல்லது கடுமையான அமிலத்தன்மை, சிவியர் அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்க இதை குடிக்கக்கூடாது. ஏன்னா எலுமிச்சையில இருக்கிற அமிலம் அவங்க பிரச்சனையை இன்னும் அதிகமாக்கலாம்.
சரிதான். பற்கள் சம்பந்தமா ஏதாவது எச்சரிக்கை இருக்கா? ஏன்னா எலுமிச்சை அமிலம் பற்களோட எனாமலை பாதிக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
மிகச்சரியான பாயிண்ட். பல் கூச்சம், அதாவது டீத் சென்சிட்டிவிட்டி இருக்கிறவங்களும் பல் எனாமல் பலவீனமா இருக்கிறவங்களும் இதை தவிர்க்கணும்னு அந்த வீடியோ சொல்லுது.
அப்ப அவங்க என்ன பண்ணலாம்?
ஒருவேளை குடிக்கணும்னு நினைச்சா ஒரு ஸ்ட்ரா உபயோகிச்சு குடிக்கலாம். குடிச்ச உடனே வாய் கொப்பளிக்கலாம்னு சில கூடுதல் டிப்ஸும் இருக்கு.
ஓகே.
கடைசியா சிலருக்கு சிட்ரஸ் பானங்கள் ஒத்துக்காது, அதாவது லெமன் அலர்ஜி இருக்கலாம். அவங்களும் இதை முற்றிலும் தவிர்க்கணும். சந்தேகங்கள் இருந்தா மருத்துவரை அணுகுறது தான் சிறந்த வழின்னும் அறிவுறுத்துது.
அப்போ யார் தவிர்க்கணும்னு பார்த்துட்டோம். இதை எடுத்துக்கிறவங்க செய்யக்கூடிய பொதுவான தவறுகள் என்னென்னு அந்த வீடியோ பட்டியலிடுதா?
ம்
ஏன்னா செய்முறையை சரியா பின்பற்றலனா நன்மைகளை விட தீமைகள் தான் அதிகமா வரும்.
ஆமா, என்ன செய்யக்கூடாதுங்கிற பட்டியலும் இருக்கு. முதல் தவறு நாம ஏற்கனவே பேசின மாதிரி அதிக சூடான நீரை குடிப்பது. ரெண்டாவது, இரவில் குடிப்பது.
ராத்திரி ஏன் குடிக்க கூடாது?
இது செரிமானத்தை தூண்டுங்கிறதால இரவு தூக்கத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது, இதை குடிச்ச உடனே டீயோ காஃபியோ குடிப்பது.
ஓ, அப்படி செய்யக்கூடாதா?
ஆமா, அப்படி செய்யும்போது எலுமிச்சையோட பலன்கள் முழுமையா உடலுக்கு கிடைக்காது. இந்த பானத்தை குடிச்சதுக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு இருபது முப்பது நிமிடமாவது இடைவெளி விட்டுறது நல்லதுன்னு சொல்லுது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு பழக்கத்தோட முழு பயனையும் நமக்கு கொடுக்கும்.
ஆக இந்த முழு ஆய்வோட முடிவு என்னன்னு பார்த்தா, நீங்க அனுப்பின அந்த வீடியோ இந்த எலுமிச்சை நீர் பழக்கத்தை ஒரு மிகைப்படுத்தப்பட்ட மாயாஜாலமா காட்டாம ஒரு யதார்த்தமான கோணத்துல அணுகுது.
ஆமா.
அதோட நன்மைகள், அதை செய்ய வேண்டிய முறை, எச்சரிக்கைகள், செய்யக்கூடாத தவறுகள்னு ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்குது. இது ஒரு சிறிய காலை பழக்கம், ஆனா செரிமானம் தொடங்கி நோய் எதிர்ப்பு சக்தி வரைக்கும் பலவிதமான நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும்னு முன்வைக்குது.
ஆமா, அதனால தான் இந்த மாற்றத்தை நீங்களே உணர்ந்து பார்க்க ஒரு இருபத்தோரு நாட்கள் முயற்சி செஞ்சு பாருங்கன்னு ஒரு சவாலையும் அந்த ஆதாரம் முன்வைக்குது.
இருபத்தி ஒரு நாட்கள்.
ஆ எந்த எந்த பழக்கமும் நம்ம வாழ்க்கையில இணையறதுக்கு சராசரியா இருபத்தோரு நாட்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. அதை அடிப்படையா வச்சு இந்த சவாலை முன் வச்சிருக்காங்க. இது ஒரு பழக்கத்தை உருவாக்குவது பற்றியது.
அப்போ இந்த இருபத்தோரு நாள் சவாலை ஏத்துக்கிட்டு உங்க காலை பழக்கத்தை மாத்தி பார்க்கறது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம். ஒருவேளை இது உங்களுக்கு நல்ல பலன்களை தந்தா இது உங்க வாழ்நாள் பழக்கமாவே மாத்திக்கலாம்.
சரிதான். நாம இதுவரைக்கும் பார்த்த ஆதாரம் உடல் ரீதியான நன்மைகள்ல மட்டுமே முழுமையா கவனம் செலுத்துது.
ம்.
ஆனா நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி. இந்த இருபத்தோரு நாள் முயற்சியை நீங்க செய்யும் போது இந்த எலுமிச்சை நீரின் உடல் ரீதியான விளைவுகளை தாண்டி உளவியல் ரீதியா உங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படலாம்னு யோசிச்சு பாத்தீங்களா?
உளவியல் ரீதியாவா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காலையில எழுந்த உடனே அவசர அவசரமா அடுத்த வேலையை நோக்கி ஓடாம ஒரு நிமிஷம் உங்களுக்காக, உங்க ஆரோக்கியத்துக்காக ஒரு செயலை செய்யற அந்த சின்ன சடங்கு.
ஆமா.
அது உங்க மீதமுள்ள நாளை எப்படி பாதிக்கக்கூடும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு நாளை சுய கவனிப்பு என்கிற ஒரு நேர்மறையான செயலுடன் தொடங்குவது உங்க மனநிலையும் அன்றைய நாளோட உங்க அணுகுமுறையும் எப்படி மாத்தலாம்?
அது ஒரு நல்ல பாயிண்ட்.
ஒருவேளை உண்மையான பலன் உடல்ல ஏற்படுறதை விட மனசுல ஏற்படுற அந்த மாற்றத்துல தான் இருக்குமோ? இதுதான் நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம்.